ஒரு சங்கீதம். ஏனென்றால் ஒரு மிக முக்கியமான நிகழ்வுக்கு பின் ஆவி நடத்துதலால் தாவீது கர்த்தரை ஆராதித்து பாடின சங்கீதமாக இருக்கிறது. அது அவன் தாவீது கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்டவனாக, கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக, கர்த்தரை மிகவும் சார்ந்து அவரே தன் நம்பிக்கையாக வைத்து வாழ்ந்த தாவீது அவனுடைய வாழ்க்கையில பாவம் செய்தான். மாம்ச இச்சையினால பாவம் செய்து அவன் கர்த்தரை விட்டு தூரம் போய் கர்த்தரை விட்டு பிரிந்து அவன் விதமாக வாழ்கிறான். கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலமாக அவனுடைய பாவத்தை உணர்த்தி அவன் மீண்டும் கர்த்தரிடத்துக்கு நேராக திரும்பி, அப்போதுதான் ஒருவன் மனம் திரும்பும் போது தன்னுடைய பாவம் எவ்வளவு கொடிது என்பதை, கர்த்தருக்கு முன்பாக எவ்வளவு வேதனையான எவ்வளவு கொடிதானது என்பதை ஆவியினால் உணர்த்தப்படுகிறான். மனம் திரும்பாதபடி தன்னுடைய பாவத்தை பலவீனங்களை உணராதபடி இருக்கிறவன் அந்த பாவம் எவ்வளவு கொடியது, பாவம் எந்த அளவு மனிதனை தேவனை பிரிக்கிறது என்கிறதை உணராத இருக்கிறான். தாவீது பாவத்தை குறித்து உணர்த்தப்பட்ட போது அவன் மனம் திரும்பினான், அது உணர்வடைந்தான், ஆண்டவருக்கு நேராக திரும்பினான். அப்போது அவன் ஆண்டவருக்கு முன்பாக தன்னுடைய பாவங்களுக்காக அழுது ஆண்டவரிடத்துல மன்னிப்பை பெற்று அவ்விதமாக தன்னுடைய உறவை மீண்டும் கர்த்தரோடு புதுப்பித்துக் கொண்டான். அந்த தன்னுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னித்தார். அந்த பாவத்தினால் பிரிக்கப்பட்ட தேவனோடு உள்ள உறவு தனக்கு இப்போது சரி செய்யப்பட்டது, நான் தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்கிறேன் என்று உணர்வடைந்து அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில அவர் பாடின ஆராதித்து பாடின பாடல் தான் இது. அங்க சொல்லும்போது, எவனுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். தாவீது தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அறிக்கை பண்ணி விட்டுகிறது வரையிலும் தன் ஆவியிலே கபடம் உள்ளவனாக இருந்தான். தேவனோடு தெளிவான உறவும் ஐக்கியம் இல்லாதவனாக இருந்தான். இப்போது அவன் உணர்வடைந்து மனம் திரும்பி மனஸ்தாபப்பட்டு அவனுடைய பாதத்தில் விழுந்து, நான் அவரிடத்துல மன்னிப்பை கேட்டேன், பெற்றுக்கொண்டேன் என்ற விசுவாசத்தோடு அந்த தெளிவு ஆவிக்கு ஆவிக்குட்பட்டவனாக கிடைத்த போது அவன் அந்த சந்தோஷத்தினால ஆண்டவர் கொடுத்த மன்னிப்பை உணர்ந்து அவரை விதமாக பாடுகிறத நம்ம பார்க்கிறோம். முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ஒரு விசுவாசி வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறையாவது திருப்பி திருப்பி வாசிக்க வேண்டிய ஒரு சங்கீதம். மிக அருமையான ஒரு சங்கீதமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். என்று நாம் பார்க்கும்போது, நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தமும் என் கதறுதல்னாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாக இருந்தபடியினால் என் சாரம் உஷ்ணகான வறட்சியைப் போல வற்றி போயிற்று. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட விசுவாசியுடைய வாழ்க்கையில நாம் பாவத்தினால் கர்த்தரை விட்டு பிரிந்து கர்த்தருடைய பலனும் நடத்துதல் இல்லாது இருக்கும் போது நாம் பலனற்று போகிறோம், உலர்வு உலர்ந்து போகிறோம். ஆவிக்குரிய வறட்சி, பலவீனம், எந்த விதமான ஆவிக்குரிய உணர்வற்ற நிலையில வறட்சி அடைந்து காணப்படுகிறோம் என்று நம்ம பார்க்கிறோம். எப்படி நம்மை சரீர போஜனம் நம்முடைய சரீரத்தை புஷ்டியாக்கி உணர்வை பலனை கொடுக்கிறது, அதுபோல ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரோடு ஐக்கியம் கொண்டிருக்கும் போது ஆவியினால், பரிசுத்த ஆவியினால் நாம் ஆவியிலே சாரமுடையவர்களாக பலனுடையவர்களாக நாம் இருக்கிறோம். அந்த உறவு இல்லாத போது ஆவிக்குரிய வறட்சி, உஷ்ணம் இவைகள் பலவீனப்படுத்துகிறதாக நாம் மிகவும் பலவீனமடைந்து காணப்படுகிறத உணர்த்துகிறது. அது தாவீது மாத்திரமல்ல, நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுதான் நடக்கிறது. அது எந்த காரியத்தினால் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில நம் ஆண்டவருடைய உறவு பாதிக்கப்பட்டிருக்குமே ஆனால் நாம் தேவனிடத்தில் அவைகளுக்காக மனஸ்தாபப்பட்டு அவைகளை அறிக்கையிட்டு நாம் அந்த உறவை பெற்றுக்கொண்டு தேவனோடு ஐக்கியமாகி ஆவிக்கு உட்பட்டவர்களாக ஆவியினுடைய உணர்வினாலும் ஆவியினால் உணர்வடைந்து ஆவியினால் நாம் நாம் நம்முடைய ஆவி அவருக்குள் அந்த உலர்ந்த தன்மை மாறி செழிப்படைந்து இருக்கும்போது நாம் கர்த்தரை ஆராதிப்பதும் கர்த்தருக்கு முன்பாக பிரீதியா இருக்கும் என்பதை நம்ம பார்க்கிறோம். பத்து பதினொன்று வசனங்கள் நம்ம பார்ப்போம். துன்மார்க்கருக்கு அநேக வேதனை உண்டு, கர்த்தரை நம்புகிறவர்களையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். செவ்வையான இருதயம் உள்ளவர்களே, நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள்.
இங்க பாருங்க, இது தாவீதுடைய பாவத்திற்கு பிறகு பாவம் செய்து அவன் ஒரு மிக கொடிய பாவம் செய்து தேவனை விட்டு பிரிந்து உறவற்றவனாக இருந்து பலவீனனாக இருந்து ஆவிக்குரிய உணர்வில்லாதவனாக இருந்து மீண்டும் மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல திரும்பி ஆண்டவரிடத்துல விழுந்து அவன் மனஸ்தாபப்பட்டு தன்னுடைய உறவை சரி செய்து கொண்ட பின்பு அவன் இப்போது அவன் ஆண்டவரால் பெற்ற மன்னிப்பை மிக தெளிவாக உணர்ந்து அவன் சொல்லுகிறான், துன்மார்க்கருக்கு அநேக வேதனை உண்டு, கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கிரியையின் அடிப்படையில பார்க்கும்போது தாவீது பெரிய துன்மார்க்கன். அவனுடைய பாவம் மிக கொடிய துன்மார்க்கமானது. ஆனால் தாவீது இப்போது தன்னை கர்த்தருக்கு முன்பாக நீதிமானாக தேவனுடைய பிள்ளையாக பார்க்கிறான். அதுக்கு அடுத்த வசனத்துல தான் நம்ம பார்க்கிறோம். நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செவ்வையான இருதயம் உள்ளவர்களை நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். எதன் அடிப்படையில நான் இப்ப துன்மார்க்கன் இல்லை, நான் கர்த்தரை நம்புகிறவன், கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளும். துன்மார்க்கருக்கு தான் வேதனை உண்டு, ஆனா கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு வேதனை இல்லை என்று தாவீது சொல்ல முடியும். ஆம், தாவீதினுடைய துன்மார்க்கமான காரியங்கள் கிருபையினால் தேவன் அவனை மன்னித்து தனக்கு உறவை ஏற்படுத்தி கொண்டார். அவைகளை அதான் வேதத்தில் நாம் பார்க்கும்போது மன்னிக்கப்பட்ட பாவங்களை அவர் நமக்கு இனி நினைப்பதில்லை. இது மன்னிக்கப்பட்டதுண்டானால் அதற்காக நாம் இனி பரிகாரம் பண்ண வேண்டியதில்லை என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய அக்கிரமங்களை பாவங்களை நான் இனி நினைப்பதில்லை. யாருடைய உண்மையாக மனம் திரும்பி உண்மையாக தேவனிடத்துல தேவனுடைய பாதத்துல விழுந்த மன்னிப்பை பெற்றவர்கள் கொண்டவருடைய அக்கிரமங்களை பாவங்களை மறை மறைப்பது நினைப்பதில்லை. சோ இந்த உண்மைகள் ஆவியின் உணர்வோடு தாவீதுடைய இருதயத்துல அவனை பூரிப்பாக்கணும் அப்படின்னாலதான் என்னை கிருபை சூழ்ந்து கொள்கிறது என்று தாவீது ஆண்டவருக்கு முன்னால் சொல்ல முடியும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம நல்லவங்களா கிடையாது. நம்ம எவ்வளவு குறைவுடையவங்களா இருக்கிறோம், மாம்சத்துல எவ்வளவு பலவீனங்கள் இருக்கிறது, அனிதன வாழ்க்கையில நம்ம தவறுகளா இருக்கிறோம். இன்னும் சில வேளையில அறிந்த தெய்வ பிரமாணத்துக்கு மீறி கடுமையான பாவங்களை தாவீதை போல செய்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் அதை அப்படியே மறைத்து வைத்து வாழ்வதல்ல, அவைகளை தேவனுடைய சமூகத்தில் விட்டுவிட்டு நாம் இரக்கம் பெற்று கிருபை பெற்று விசுவாசத்தோடு மன்னிப்பு நிச்சயத்தோடு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. பதினொன்றாவது வசனம், தாவீது நீதிமான்களே என்று தன்னையும் தேவனை நம்புகிறவர்களையும் கர்த்தர் மேல் விசுவாசமாய் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீதிமான்களே என்று அழைக்கிறான். நீதிமான் யார்?
நாம் நம்மை யாராக பார்க்கிறோம்? விசுவாசத்தினால். தேவனுக்கு முன்பாக நம்முடைய தகுதி என்ன? தேவனுக்கு முன்பாக அவருடைய கிருபையினால் கிறிஸ்து இயேசுவிலே நமக்கு உண்டாயிருக்கிற மன்னிப்பினால் நாம் யாராக இருக்கிறோம்? ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை ஒருவர் வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்று.
உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
இங்க நம்ம பார்க்கும்போது உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாக இருந்தீர்கள். அதுக்கு முன்பாக ரெண்டு வசனத்துல விபச்சாரம், பொருளாசை, திருட்டு, வேசித்தனம், இப்படிப்பட்ட மாம்ச பாவங்களை எல்லாம் அங்க லிஸ்ட் போட்டுட்டு உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாக இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் தமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய குள் இருக்கிறவர்கள், அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், நீதிமான்களாக்கப்பட்டவர்கள். மனம் திரும்பி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட நாம் நீதிமான்கள் என்று வேதம் நம்மை உறுதிப்படுத்துகிறது, டிக்ளேர் பண்ணுகிறது. அதே மாதிரி ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது இருபத்தி நான்காவது வசனத்துல நாம் அதை பார்க்கிறோம். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். இந்த உணர்வு அன்றைக்கே தாவீதுக்கு விசுவாசத்தினால் தனக்குண்டான பாவ மன்னிப்பினால் தேவன் கொடுத்த இலவச நீதி, தேவன் கொடுத்த பாவ மன்னிப்பின் பலனாகிய தேவ நீதி தனக்கு உண்டாயிருக்கிறது என்பதை ஆவியின் உணர்வோடு தாவீது அறிந்திருந்தான். அதனால சொல்லுகிறாரு, நீதிமான்களே. நீங்க பாத்தீங்கன்னா இந்த சங்கீதத்தினுடைய பின்னணி மிக கொடிய பாவம் செய்து அதிலிருந்து கர்த்தரால் மன்னிப்பை பெற்றுக்கொண்ட அந்த உணர்வடைந்து அந்த சந்தோஷத்தினால் நான் விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்பட்டவன், நான் மனம் திரும்பி என்னுடைய பலவீனங்களை, என்னுடைய தவறை அறிக்கையிட்டு என்னுடைய உறவை, ஐக்கியத்தை தேவனோடு புதுப்பித்துக் கொண்டவன். நான் இப்போது பாவம் மன்னிக்கப்பட்ட நிலைமையிலையும் விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்பட்டவனாக இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலும் நான் நீதிமான். நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். செவ்வையான இருதயம் உள்ளவர்களே, நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். செவ்வையான இருதயம். தாவீதுக்கு எப்படி தாவீது தன்னுடைய இருதயத்தை செவ்வையான இருதயம் என்று கர்த்தருக்கு முன்பாக எப்படி வைக்க முடியும், காட்ட முடியும்? அவனுடைய கிரியை, அவனுடைய செயலை பார்த்தீங்கன்னா மிக கொடியது. ஆனால் அதை விட மேலானது தேவனுடைய கிருபை, தேவனுடைய மன்னிப்பு. மனுஷனுடைய எந்த பாவத்திற்கும் மேலானது, பெரியது கிறிஸ்துவிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற மன்னிப்பு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணத்தினுடைய வல்லமை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின அவருடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய வல்லமை மிக மேலானது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினால் அவரால் கழுவப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், நீதிமான்கள் சுத்த பசும்பொன்னை போலானவர்கள், சுத்த நாம் நினைத்து பார்க்க முடியாத அப்பழுக்கற்ற பரிசுத்தமானவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். தாவீதுக்கு அந்த உணர்வு பரிசுத்த ஆவியினால் தன்னுடைய உள்ளத்திலே ஊற்றப்பட்டபடியினால தாவீது சொல்லுகிறாரு, நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செவ்வையான இருதயம் உள்ளவர்களே, நீங்கள் எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். செவ்வையான இருதயம் உள்ளவர்கள், செவ்வையான இருதயம் உள்ளவர்களே, செவ்வையான இருதயம் உள்ளவர்கள், அனுதினமும் தன் குறைகளை உணர்கிறவர்கள். ஆண்டவரிடத்துல தனிப்பட்ட முறையில ஆண்டவருடைய சமூகத்துல தன்னை தாழ்த்தி முழங்கால் படியிட்டு தன்னுடைய பாவ பலவீனங்களை அறிக்கையிட்டு ஆண்டவருடைய மன்னிப்பை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அந்த விசுவாச அந்த மன்னிப்பின் நிச்சயத்தோடு, தேவனுடைய வார்த்தையின் விசுவாசத்தோடு, ஆண்டவர் என்னை மன்னித்தார், அவர் நிச்சயமாக எனக்கு சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டித்திருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு அந்த சுத்த இருதயம் உடையவர்களாக நாம் கர்த்தரை ஆராதிப்பது தேவனுக்கு பிரியமானது. நாம் நீதிமான்கள்.
எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம்! பரலோகம் நம்மை நீதிமான் என்று பார்க்கிறது, நீதிமான் என்று அழைக்கிறது. தாவீதின் மூலமாக சங்கீதம் சொல்லப்பட்டிருக்க எழுதப்பட்டிருந்தாலும் பரிசுத்த ஆவியானவருடைய அங்கீகாரம், பரிசுத்த ஆவியானவருடைய இன்ஸ்பிரேஷன், அவருடைய ஏவுதலால் நடத்துதலால் எழுதப்பட்ட வார்த்தைகள். அப்படிப்பட்ட பலவீனனாகிய தாவீதையும் பரலோகம் நீதிமானாக பார்த்தது. நாமும் எப்படிப்பட்ட பலவீனம் உள்ளவர்களாக இருந்தால் நாம் மறைத்து வைப்பதல்ல, ஆண்டவருக்கு முன்பாக இருதயங்களை திறப்பது. ஆண்டவருக்கு முன்பாக நாம் எப்படி இருக்கிறோமோ அதை அப்படியே எடுத்து சென்று அவரால் கழுவப்பட்டவர்களாக, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக, விசுவாசத்தின் மூலமாக நீதிமானாக்கப்பட்ட நாம் தொடர்ந்து நம்முடைய அனுதின பாவ பலவீனங்களிலிருந்து நம்மை சுத்திகரித்துக் கொள்கிறவர்களாக, நீதிமான்களாக நம்மை நிலைப்படுத்திக் கொண்டு கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய உறவை ஐக்கியத்தை புதுப்பித்து பலப்படுத்தி நாம் கர்த்தரை ஆராதிப்பது கர்த்தருக்கு ஏற்றதும் பிரியமும் இன்பமுமாய் இருக்கிறது. இந்த வேளையில நாம் ஒவ்வொருவரையும் நாம் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை நாமே ஆராய்ந்து அறிவோம். நாம் எப்படிப்பட்ட எண்ணங்களோடும் மனதோடும் ஆண்டவருக்கு முன்பாக நாம் தெளிந்த தெளிந்த ஞான இருதயம் உள்ளவர்களாக நாம் இருக்கிறோமா? நம்முடைய இருதயம் எப்படிப்பட்ட தூய்மையானதாக இருக்கிறது என்பதை நம்ம சிந்தித்து பார்ப்போம். நம் ஆண்டவரோடு ஒப்புரவாய் நமக்கு ஆண்டவருக்கு முன்பாக ஏதாவது தடை இருக்குமே ஆனால், கர்த்தரோடு நம்முடைய உறவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கக்கூடிய சம்பவங்கள் பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய மனதிலே உணர்த்துகிறேன், அவைகளை ஆண்டவருக்கு முன்பாக அறிக்கை செய்துவிட்டு சுத்த இருதயத்தோடு நாம் ஆண்டவருக்கு முன்பாக வந்து பரிசுத்த ஆவியினால் நாம் கழுவப்பட்டவர்களாக, சுத்திகரிக்கப்பட்டவர்களாக, கர்த்தருக்குள் மகிழ்ந்து மன்னிப்பை ருசித்து நாம் கர்த்தரை ஆராதிக்க நாம் கர்த்தருக்கு முன்பாக ஆயத்தமாகும். எல்லாரும் நாம் ஆண்டவருக்கு முன்பாக கர்த்தரை ஆராதிக்கும்படியாக நம்மை தாழ்த்தி.